ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ.சி.திருலோகச்சந்தர் இயக்கிய பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்லா வசூல் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ஏ.சி.திருலோகச்சந்தர் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நானும் ஒரு பெண், எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரின் எடுத்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து அன்பேவா, எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாள் ஓடி சூப்பராக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. சிறந்த பொழுதுபோக்கு படமும் கூட. பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தினால் ஏவிஎம்முக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து ராமு, ஜெமினி கணேசன் கே ஆர் விஜயா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அதே கண்கள், ரவிச்சந்திரன் காஞ்சனா நடித்த படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படமும் ஏவிஎம் நிறுவனத்திற்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தெய்வ மகன், சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் ஐம்பது நாட்களை தாண்டி நன்றாக ஓடியது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இந்த படம் ஆஸ்காருக்கு முதன் முதலாக தேர்வு செய்யப்பட்ட தமிழ் படமாகும். அடுத்து எங்கிருந்தோ வந்தாள், சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்லா வசூல் செய்தது. பல இடங்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளர் கே பாலாஜிக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அவன்தான் மனிதன், சிவாஜி ஜெயலலிதா மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலும் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பத்ரகாளி, சிவகுமார் ராணிச்சந்திரா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பைலட் பிரேம்நாத், சிவாஜி மாலினி பொன்சேகா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது.
குறிப்பாக இலங்கையில் இந்த படம் முன்னூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்திருக்கிறது. இது ஒரு இந்திய இலங்கை கூட்டு தயாரிப்பில் உருவான படமாகும். பல இடங்களிலும் ஐம்பது நாட்களை தாண்டி நன்றாக ஓடியது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இன்னும் சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்தான் லாபத்தில் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திக்கிறேன். நன்றி.